Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு ஏசப்பா நம்ம கிட்ட பேசுகிற வார்த்தை என்னன்னா கீழ்ப்படிதல். சங்கீதம் 128:1 சொல்லியிருக்க மாதிரி, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். நம்ம கர்த்தரோட வழிகளில் அவரோட ஆலோசனைகளை கேட்டு கீழ்ப்படிஞ்சால் நம்ம பாக்கியவானாக இருப்போம். கர்த்தருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படிஞ்சால் நம்ம வாழ்க்கையில் இருக்க சோர்வு நீங்கும், குறைவெல்லாம் மாறி நம்மளுக்கு நிறைவு வரும். நம்ம திறமையை நம்பாமல், நம்ம திறமை கூட சில நேரம் தோற்று போகலாம். ஆனால் நம்ம பேதுருவை போல் பொறுமையோட கீழ்ப்படிஞ்சா சோதனையும் நம்மளுக்கு சாதனையாக மாறும். நம்ம வாழ்க்கையில் ஆசீர்வாதம் பெருகும். அது நம்ம சித்தத்தினால அல்ல, கர்த்தரோட சித்தத்தினால எல்லாமே நம்மளுக்கு கூடுறதுக்கான வாய்ப்புகள் கர்த்தர் கொடுப்பாரு. பேதுரு வலையை போட சொன்ன இடத்துல அதை போட்ட உடனே ஏசப்பாக்கு கீழ்ப்படிஞ்சான். அதனால் மிகுந்த நன்மை அடைந்தான். நீங்களும் தேவனுக்கு கீழ்ப்படியும் போது மிகுதியாக ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஒரு நம்ம சின்ன ஜெபம் பண்ணலாம். நல்ல ஏசப்பா, உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம். எல்லா சூழ்நிலையிலும் நாங்கள் உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்க உதவி செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.